वाचं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 16வது திருநாமம் தன்யா என்பது. ஆளவந்தார் என்ற ஆச்சாரியன், அவர் திருவரங்கநாதனிடத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அந்த ஆளவந்தார் திருவரங்கநாதன் விஷயமாக ஸ்தோத்திர ரத்னம் என்று ஒரு அற்புதமான துதி செய்தார். அதாவது வைணவ சம்பிரதாயத்தில் ஸ்தோத்திரம் என்று சொன்னாலே அது ஆளவந்தார் அருளிய ஸ்தோத்திர ரத்னம் தான் என்று சொல்வார்கள். பின்னாடி பல ஆச்சாரியர்களும் துதி நூல்கள் அருளியதாலே இந்த ஸ்தோத்திரத்தை மற்றதோடு வேறுபடுத்தி காட்டணுங்கிறதுக்காக ஸ்தோத்திர ரத்னம்னு ஒரு அடிமொழி சேர்த்தோமே ஒழிய, மற்றபடி ஸ்தோத்திரம் என்றாலே அது சுவாமி ஆளவந்தார் அருளிய அந்த ஸ்தோத்திரம் தான். அதுல திருவரங்கநாதன் பெரிய பெருமாளை பார்த்து ஆளவந்தார் சொன்னாராம், அடியனுக்கு எல்லா செல்வமும் நீதான், உன்னை தவிர அடியனுக்கு வேறு செல்வமே வேண்டாம், நீ மட்டும்தான் எனக்கு செல்வம்னாராம். உடனே பெருமாள் கேட்டாராம் ஆளவந்தார்ட்ட, அது எப்படி நான் மட்டும்தான் செல்வம்னா எப்படி சுவாமி ஆளவந்தாரே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க கையில ஒரு செல்வம் இருக்கு, பணங்காசு இருக்குன்னா நீங்க ஒரு பெரிய நிலம் வாங்க வேண்டும் என்றால் காசு இருந்தா நிலம் வாங்கலாம். ஆனா என்னை மட்டும் வைத்துக் கொண்டிருந்தால் அதை செல்வம் என்று சொல்கிறீர்களே, அது எப்படி செல்வமாகும்னு கேட்டார். ஆளவந்தார் பதில் சொன்னாராம், என்னப்பா பகவானே, நீ எல்லாம் அறிந்தவன், இது உனக்கு தெரியாதா? விலாச விக்ராந்த பராவராலயம், பணம் இருந்தா நிலம் வாங்கலாங்கிறியே, உன்னுடைய திருவடியை விட சிறந்த செல்வம் உண்டா? உன்னுடைய திருவடிதான் மண்ணையும் விண்ணையும் மொத்தமா மகாபலிட்டேந்து வாங்கித்தே. நாங்க காசு கொடுத்து நிலம் வாங்கணும்னாலும் அதுக்கு கார்பரேஷன்ல அப்ரூவல் வாங்கணும், ரிஜிஸ்டார் ஆஃபீஸ்க்கு போகணும், ஃபார்மாலிட்டிஸ் முடிக்கணும், அதுக்கான டேக்ஸ் கட்டணும், அதுக்கு எத்தனையோ பத்திரங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுல வில்லங்கம் இல்லாம இருக்கான்னு பார்க்கணும், எவ்வளவோ விஷயம் இருக்கு. பணம் கொடுத்து நிலம் வாங்குவதுங்கிறது அதுவும் இன்னி தேதியிலலாம் அது என்ன சாமானிய காரியமா? ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே எவ்வளோ அலையறோம். ஆனா பகவானே, ஒரே ஒரு நொடி மகாபலியினுடைய அந்த கமண்டலு தீர்த்தம் உன் கையில பட்டதுதான் தாமதம், பிரம்மாவின் கமண்டலு தீர்த்தம் உன் திருவடியில் படும்படியாக ஒரு நிமிஷத்துல மண்ணையும் விண்ணையும் வாங்கிட்டியே. எல்லாத்தையும் எது வாங்குகிறதோ அதற்குத்தான் செல்வம்னு பேரு. காசு வச்சிருந்தா வாங்கலாங்கிறோம். ஆனா இந்த உலகத்தை மொத்த பிரபஞ்சத்தையுமே உன் திருவடி நினைச்சா ஒரு நொடியில மகாபலிட்டேந்து வாங்கித்தே, அப்போ உன் திருவடிதானே செல்வம். விலாச விக்ராந்த பராவராலயம், உலகத்தையே வாங்க வல்ல உன் திருவடிதான் சிறந்த செல்வம். அடுத்து பெருமாள் சொன்னார், அதெல்லாம் கரெக்டு தான், நிலம் வாங்குறோம் எல்லாம் சரி, ஆனா ஒரு பணம் இருந்தா தானே ஆபத்துல உதவும். இந்த ஆபத்தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு டேர்ம் உண்டு. ஆபத்தனம்னா ஏதோ ஒரு ஆபத்துன்னா ஒரு சேவிங்ஸ் டெபாசிட் ஒன்று போட்டு வச்சிருக்கோம், அது போட்டு வச்சிருந்தோம்னா ஆபத்து காலத்தில் நமக்கு உதவியா இருக்கும். இல்லை ஒரு பிக்சட் டெபாசிட் போட்டிருக்கோம், அல்லது ஏதோ ஒரு இடத்துல ஒரு பணம் கட்டி சேமித்து வைத்திருக்கிறோம்னா அது உதவும் என்பார்கள். அந்த காலத்துல எல்லாம் வீட்டுக்குள்ளேயே ரகசியமான ஒரு இடத்தில் ஆபத்துன்னா பயன்படுத்தணும்னு சொல்லி ஆபத்தனம்னு வைத்திருப்பார்கள். அப்ப ஆபத்துல உதவுவது செல்வம் தானே, அதனால அந்த செல்வத்தை என்னால் எப்படி ரீப்ளேஸ் பண்ண முடியும்னு பகவான் கேட்டான். ஆள வந்தார் சொன்னாராம், என்ன பகவானை இப்படி கேட்டுட்ட, உன் திருவடி இருக்கே நமஸ்யதார்த்தி க்ஷபணே கிருதக்ஷணம், உன் திருவடியை வணங்கினா போறோம், உன் திருவடி உடனே எல்லா ஆபத்துகளையும் கஷ்டங்களையும் போக்கிடுறது. ஏன்னா பணம் கூட ஆபத்து கஷ்டத்தை போக்குமான்னு சொல்ல முடியாது. பணத்தாலேயே கூட ஆபத்து கஷ்டமெல்லாம் வரும். ஏன்னா பணம் ஆபத்தை போக்குமா கஷ்டத்தை போக்குமாங்கிற விசாரம் அப்புறம். பணம் கையில இருந்தாலேயே அதனால எவ்வளவு ஆபத்து வருது, எவ்வளவு கஷ்டம் வருது. அடுத்து ஒரு காலத்துல சொல்லி கொண்டு இருந்தோம், வீட்டுல ஆபத்தனம்னு பணம் இருந்தால் அது நமக்கு கடைசி காலத்துல உதவும், இதெல்லாம் சொல்றோம். ஆனா இப்ப இந்த டிமானிட்டைசேஷன் ஒண்ணு வந்தப்புறம் கையில இருக்கிற பணத்துக்கே மதிப்பு கிடையாது. பணம் மதிப்பிழப்புன்னு சொல்லியாச்சுன்னா கையில எவ்வளவு பணத்தை நான் ஹார்ட் கேஷ் வச்சிருக்கேன்னு சொன்னாலும் அதுக்கு ஒன்றும் யூஸ் கிடையாது. ஆனா பகவானே, உன் திருவடியை நான் கெட்டியமாக பிடித்து கொண்டிருந்தால் அதுக்கு மட்டும் யாராலையும் மதிப்பிழப்பு பண்ணவே முடியாது. அந்த திருவடியின் மதிப்புங்கிறது மட்டும் குறையவே குறையாது. அப்போ நிலத்தை வாங்க வேண்டும் என்றால் உன் திருவடி நினைச்சா எவ்வளவு பிரபஞ்சத்தையே வாங்கிடுறது. ஆபத்துல உதவணும்னா உன் திருவடியை பற்றினால் உதவுகிறது. பொதுவா பணத்துக்கு ரெண்டு லட்சணம் சொல்வார்கள். செல்வம்னா விரும்பிய பொருளை வாங்குவதற்கு உதவியா இருக்கணும், கஷ்டத்தை போக்குவதற்கு உறுதுணையா இருக்கணும். அதுக்குதான் செல்வம்னு பேரு. என்ன இப்போ டிஃபைன் வெல்த், செல்வம் என்றால் என்னன்னா என்னன்னு சொல்லுவோம்? தங்கம்னு சொல்றதா, ஹாட் கேஷ்னு சொல்றதா, காயின்னு சொல்றதா, தங்க கட்டின்னு சொல்வதா? செல்வத்தை எப்படி டிஃபைன் பண்ணுவதுன்னா, எந்த ஒரு பொருள் நீங்கள் விரும்பியதை பெற உதவுகிறதோ, எந்த ஒரு பொருள் நம்முடைய கஷ்டத்தை போக்க உதவுகிறதோ அதற்கு செல்வம்னு பேரு. அப்ப பகவானே உன் திருவடியை பிடிச்சுண்டா எல்லாமே கிடைக்கிறது, உன் திருவடியை பிடிச்சுண்டா கஷ்டங்கள்லாம் போயிடுறது. அப்போ தேவையில்லாததை விலக்கி தேவையானதை தருவதற்கு செல்வம்னு பேருனா உன் திருவடி தான் செல்வம். அதான் ஸ்லோகம் பண்ணார். விலாச விக்ராந்த பராவராலயம் நமஸ்யதார்த்தி க்ஷபணே கிருதக்ஷணம் தனம் மதியம் தவ பாத பங்கஜம். அப்ப தனம் மதியம், அடியனுக்கு ஒரே செல்வம் எதுன்னா பகவானே உன்னுடைய திருவடி தாமரைகள் தான். கதானு சாட்சாத்கரவாணி சக்ஷுஷா, அதை கண்களால் என்றைக்கு சேவித்து மகிழப் போகிறேனோ உன்னுடைய திருவடிதான் செல்வம், திருவடிதான் செல்வம்னு ஆள வந்தார், கொண்டாடினார். அப்போ நம்மை போன்றவர்கள் தான் பணங்காச செல்வம்னு சொல்லுவோம்.
ஆளவந்தாரை போன்ற மகான்களுக்கு பகவானுடைய திருவடிகள் தான் செல்வம். அந்த செல்வத்தை உடையவள் யாருன்னா மகாலட்சுமி. ஏன்னா பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டு ஒருமதி முகத்து மங்கையர் இருவரும் மலரென அங்கையில் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனைன்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரத்துக்கேற்ப மகாலட்சுமி பெருமாள் அருகிலேயே திருவடிவாரத்திலேயே உட்கார்ந்துட்டு அவர் திருவடியை வருடி விட்டுண்டே இருக்காளே. அப்போ ஒருத்தர் கையில செல்வம் இருந்தா பெரிய பணக்காரர்போம். மகாலட்சுமி கையில தான் உலகத்தின் மிகப்பெரிய செல்வமான பெருமாள் திருவடியே இருக்கு. பெருமாள் திருவடியே பிடிச்சு லக்ஷ்மி வருடி விட்டுன்னு இருக்கான்னா மிக உயர்ந்த செல்வத்தை தன் கையில் கொண்டிருக்கிறாள் மகாலட்சுமி. மிக உயர்ந்த செல்வத்துக்கு தனம்னு பேரு. அந்த தனமாகிய பெருமாள் திருவடியை தன்னதாக கொண்டிருப்பதாலே தன்யான்னு மகாலட்சுமி அழைக்கப்படுகிறாள். தன்யானா செல்வத்தை உடையவள்ங்கிறது சாமானிய அர்த்தம். விசேஷ அர்த்தம் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி காட்டுகிறார். தனம் சதாம் கிருஷ்ணபதாம்புஜாத்தம் ததாப்யசாங்கே விததாதி யஸ்மாத் தன்யாம் ரமாம் தத்வவிதோ வதந்தி லப்தா தனம் சியாத் ஜபதோஸ்ய நாம்னஹா. ஆகையினால மிக உயர்ந்த செல்வமாகிய பெருமாள் திருவடிகளை தன்னகத்தே கொண்டவள், மிக உயர்ந்த தனமாகிய பெருமாள் திருவடியை தன்னதாக கொண்டவள் தன்யா என்று லக்ஷ்மி அழைக்கப்படுகிறாள். 16வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து பெரிய பெருமாள் திருவரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிறார். அவர் திருவடிகளிலே லக்ஷ்மி இருப்பதாக தியானிக்கலாம். அல்லது திருச்சித்திரக்கூட்டம் கோவிந்தராஜ பெருமாளை சேவிச்சோன்னா திருவடி வாரத்திலேயே பிராட்டி அமர்ந்து கொண்டு அவருடைய திருவடிகளை வருடி கொண்டிருக்கிறாள். அல்லது திருக்குடந்தை கும்பகோணம் கஷேத்திரத்துல பெருமாளுக்கு இருபுறமும் தாயார் அமர்ந்து கொண்டு திருவடியை வருடுகிறார்கள். அப்படி பெருமாள் திருவடியை வருடக்கூடிய பிராட்டியை தியானித்து கொண்டு தன்யாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் இவ்வுலகத்துக்கான செல்வமும் கிடைக்கும், அவ்வுலக செல்வமாகிய பெருமாள் திருவடியும் நமக்கு குறைவில்லாமல் கிட்டும். நன்றி, வணக்கம்.